ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு பழைய சிமெண்ட் தரை ஸ்கூல் வராண்டா. இதில் வந்து கலவையெல்லாம் நிறைய கொட்டி கிடந்தது. அது எல்லாமே கொத்தி எடுத்தாச்சு. கொத்தி எடுத்துட்டு நல்லா கழுவி விட்டுட்டு டைல்ஸ் ஒட்டலான்னு ஏற்பாடு பண்ணோம். சிமெண்ட்டு மணல் எதுவும் இல்லாமல் வெறும் பேஸ்ட்லேயே டைல்ஸ் ஒட்டிடலாம் அப்படின்ட்டு ராம்கோ டி த்ரீ அப்படின்னு ஒரு பேஸ்ட் இருக்குது. அது பார்த்திங்கன்னா நாற்பது கிலோ மூட்டை வெறும் ஐநூற்றம்பது ரூபா தான். அப்போ அது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு சதுரத்துக்கு ஒரு சதுரத்துக்கு நாற்பது கிலோ பிடிக்கும். அதுவும் இல்லாமல் ஒரு பத்து கிலோ மிச்சமே கூட ஆகும். ஃபைவ் எம்எம் ட்ரவல் வச்சு ஃபைவ் எம்எம்மில் ட்ரவல் வச்சு இழுத்து நம்ம கட்டும்போது அதிகபட்சமாக ஒரு முப்பது கிலோ தான் பிடிக்கும், அதுக்கு மேலே பிடிக்காது. அது விட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு செலவு அதிகபட்சமாக ஒரு முந்நூ ஐநூற்றம்பது ரூபா தான் ஆகும். இந்தமாரி மட்டை பிளாக்கு நடுவில் வச்சு ஒரு லைன் ஆர்ச் பண்ணிவிட்டு அப்புறம் மட்டை பிளாக் எடுத்து ரிமூவ் பண்ணி இதுமாரி ஒட்டிட்டிங்கன்னா குயிக்காக வேலையை முடிச்சிடலாம். இது பில்டிங் ஓனருக்கும் டைல்ஸ் ஒட்டுற மேஸ்திரிங்களுக்கும் இன்ஜினியருக்கு எல்லாத்துக்கும் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செலவு ரொம்ப கம்மி, வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சிடும். பிரேக் ஜாயிண்ட் வச்சு போட்டிருக்கோம். டூ எம்எம் ஸ்பேசர் வச்சுருக்கோம் கேப்பு. அப்போ தான் வந்து டைல்ஸ் வந்து வெடிப்பு வராமல் இருக்கும். வேலை முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ்.